TNPSC Group 4ல் Tamil வந்து 100 மார்க்ஸ் கேட்குறாங்க. ஸோ தமிழ் சப்ஜெக்டில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்களோ அதுதான் டிஎன்பிஎஸ்சியில் உங்களோட வெற்றியை முக்கால்வாசி தீர்மானிக்குது. அந்த தமிழில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட முக்கியமான கேள்வி தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, இல்லை ஆல்ரெடி படித்து ரிவிஷன் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Hi hello government officers, welcome to daily 5 minutes study. First time நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மேலும் இது போன்ற அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் உள்ள டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டா பேஜையும் ஃப்ரீ ஸ்டடி மெட்டீரியல்ஸ்க்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். உடம்பிடை தோன்றிற்றொன்றை அறுத்ததன் உதிரம் ஊற்றி அடல் உறச்சுட்டு வேறோர் மருந்தினால் துயரம் தீர்வர். இந்த தொடரை கூறியவர் யார்? ஸோ இதை கூறியவர் கம்பர். பிள்ளைத்தமிழ் என்ற பெயரில் ஒரு தனி நூலினை செய்த முதல் ஆசிரியர் யார்? ஸோ பிள்ளைத்தமிழ்ங்கிறதுல தனி நூலினை செய்தவர் ஒட்டக்கூத்தர். திருமங்கை ஆழ்வார் சொல்லணியில் அமைத்து பாடிய நூல் எது? ஸோ சொல்லணியில் அமைத்து பாடிய நூல் வந்து திருவெழுகூற்றிருக்கை. வீரமாமுனிவர் இயற்றியுள்ள 5 இலக்கணங்களை கூறும் இலக்கண நூல் எது? தொன்னூல் விளக்கம். ஸோ 5 இலக்கணங்களையும் கூறுற இலக்கண நூல் வந்து வீரமாமுனிவர் இயற்றியிருக்காரு. அந்த நூல் பெயர் வந்து தொன்னூல் விளக்கம். அடுத்ததான் எறும்பும் தன் கையில் என்சான் என பாடியவர் யார்? ஔவையார். இது வந்து நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஷினை கேட்டிருக்காங்க. எறும்பும் தன் கையில் என்சான் என பாடியவர் ஔவையார். பாவை நூல்களில் காலத்தால் முற்பட்டதாக கருதப்படும் நூல் எது? திருப்பாவை. ஸோ பாவை நூல்களிலேயே ரொம்ப காலத்தால் முற்பட்டது திருப்பாவை. காந்திமதியின் வருகை பருவத்து பாடலுக்காக வைரக்கடுக்கானை பரிசாக பெற்ற புலவர் யார்? அழகிய சொக்கநாதர். ஸோ காந்திமதியோட வருகை பருவத்துக்கு வைரக்கடுக்கான் வந்து கிஃப்டாக யார் வாங்கியிருக்கானா? அழகிய சொக்கநாதர். ஸோ வைரக்கடுக்கான் வந்து அழகாக இருக்கும், அதை வாங்கினவர் அழகிய சொக்கநாதர். சைவராக இருந்தும் சமண காப்பியமான சீவக சிந்தாமணிக்கு உரை எழுதியவர் யார்? ஃபஸ்ட்டு சீவக சிந்தாமணி வந்து ஒரு சமண காப்பியம். இந்த காப்பியத்துக்கு உரை எழுதியவர் நச்சினார்க்கினியர். அவர் வந்து ஒரு சைவர். ஓகேங்களா? ஸோ சைவரான நச்சினார்க்கினியர் சமண காப்பியமான சீவக சிந்தாமணிக்கு உரை எழுதியிருக்காரு. ஒரே கொஷினில் நிறையா உங்களுக்கு கொஷின்ஸ் இருக்கும், அதையும் தெளிவாக படிச்சுக்கோங்க. கீழ்காண்பவர்களுள் எவர் திருக்குறளுக்கு உரை எழுதவில்லை? திருக்குறளுக்கு யார் யாரெல்லாம் உரை எழுதியிருப்பாருன்னு அந்த நேம் நீங்கள் கரெக்டாக நான் மைண்டில் வச்சுருந்தீங்கன்னா யார் எழுதலை அப்படிங்கிறத பார்த்தலாம். அடியாருக்கு நல்லார். மற்றபடி இந்த ஆப்ஷனை கொடுத்துருக்க நச்சர், திருமலையர், தாமத்தர் 3 பேருமே வந்து எழுதியிருப்பாங்க. ஆட்சிக்கும் அஞ்சாமல் யாவரேனும் ஆள்கவென துஞ்சாமல் தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபவன் கவிஞன் ஆவான் என்று பாடியவர் யார்? முடி அரசன். இன்றைக்கான 10 கொஷின்ஸ் கவர் பண்ணிட்டோம். ஸோ டெய்லி 10 10 கொஷின்ஸாக பார்த்தா தான் உங்களுக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த வீடியோவை உங்களை மாதிரியே ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சுக்கிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.